Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தை அதன் பொருளோடு தெரிந்து கொள்ளலாம். காருண்ய விக்கிரகா காந்தா காந்தி தூத ஜபாவலி கலாலாபா கம்பு கண்டி கரநிர்ஜித பல்லவா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். காருண்ய விக்கிரகா, கருணை எந்த வடிவமாக உருவெடுத்ததோ அந்த பராசக்தி. அடுத்து காந்தா, அளவற்ற அழகுடன் மனதை கவரும் வடிவுடையவள். அடுத்து காந்தி தூத ஜபாவளி, செம்பருத்தி முதலிய புஷ்ப வரிசைகளிலிருந்து வெளிப்படும் நிறத்தை பறிக்கும்படியான காந்தி உடையவள். ஜபா புஷ்பம் என்பது வெண் நிறத்துடன் கூடிய சிவப்பு வர்ணமுடைய புஷ்பமாகும். இது போன்ற வர்ணம் உடைய புஷ்பங்கள் எல்லாம் ஜபா என்ற பதத்தினாலேயே அறியப்படுகின்றன. ஆவளி என்றால் வரிசை அல்லது தொகுதி என்று பொருள். இந்த புஷ்பங்களின் வரிசை வெளிப்படுத்தும் காந்தியை பறிக்கும் விதமாக அம்பிகையின் பிரகாசம் இருக்கிறது என்று பொருள்படும். அடுத்து கலாலாபா, கலை வடிவான வாக்கிற்கு உடையவள். அறுபத்தி நான்கு கலைகளாலும் உணர்த்தப்பட்ட பராசக்தி. அடுத்து கம்பு கண்டி, சங்கு போன்ற கழுத்து உடையவள். சங்கிற்கு வெண்மை நிறம், ஒளி எழுப்பும் தன்மை, மூன்று வரிகளுடன் கூடியிருத்தல் என்று மூன்று லட்சணங்கள் உண்டு. பராசக்தி இந்த மூன்று லட்சணங்களுடன் கூடி இருப்பதால் சங்கு கழுத்துக்கு ஓமையாக கூறப்பட்டது. கரநிர்ஜித பல்லவா, இளம் தளிர்களை வெல்லும் மென்மையான அழகான கரங்களை உடையவள். இதன் தொடர்ச்சியை நாளை காணலாம். ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை அதனுடைய ஸ்லோகங்களை பொருளோடு தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.